பஞ்சரூலி அப்படின்ற ஒரு கடவுள் வந்து யாரு? இது வரைக்கும் நம்ம யாருமே அந்த மாதிரி ஒரு கடவுளை பத்தி நம்ம கேள்விப்பட்டதில்லை இல்லையா? சோ அவங்க உருவான இடம் எது? ஏன் அந்த ஊர் மக்கள் வந்து அந்த கடவுளை வந்து வணங்குறாங்க?
அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. அந்த வரலாறு எங்க, அதாவது எந்த இடத்துல இந்த தெய்வம் வந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க பார்த்தா துளுநாட்டு. ஒரு தாயார் பண்ணி வந்து ஒரு 4-5 குட்டிகளை இடுது. அந்த 5 குட்டி இருக்கும் போது ஒரு குட்டி மட்டும் வழி தவறி போயிருக்கு. அது வந்து பார்வதேவி பார்த்து அழகா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்ட்டு எடுத்து கைலாச மலைக்கு போயிட்டாங்க. அதை சிவன் வந்து பார்த்துருக்கா கோவமா, இது வந்து எல்லாத்தையும் தின்னு அழிச்சிருக்கு. அது வந்து அவருக்கு பிடிக்கல, அதனால வந்து அதை வதம் செய்யறாரு.
பஞ்சரூலி அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? இந்த சாமிக்குன்னு சொல்லிட்டு என்ன மாதிரியான வழிபாடுகள் இருக்கு? அதுக்கு என்ன வழிபாடு பூஜைகள் ஏதாவது?
நம்ம என்ன முறையில என்ன எண்ணத்துல ஒரு தெய்வத்தை வழிபடுறோமோ அப்பதான் கண்டிப்பா. பஞ்சூர்லி பசி தாங்க முடியாம காட்டுல இருக்கிற எல்லாத்தையும் அழிச்சு கொண்டு இருந்தது. மனிதனை சாப்பிட்றது, அப்புறம் விலங்குகளை ஆடு மாடு பசுகளை சாப்பிட்றது. அப்புறம் தான் விஷ்ணு வந்து என்ன பண்ணாரு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. காந்தாரா தெய்வத்தை வந்து வழிபடுங்க, ரொம்ப ஆராய போனீங்கன்னா உயிருக்கெல்லாம் ஆபத்து நிறைய இருக்கு. ஏன்னா அந்த பேச்சு எடுத்தாலே நிறைய விஷயங்கள், நான் பேசும்போது கூட பூ வந்தது,
பூ விழுந்தது நான் பார்த்தேன். இப்ப வெளியில நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும் போது விநாயகர் சிலையில இருந்து
பூ விழுந்தது. அதனால நான் உத்தரவு கொடுத்ததுனால தான் இந்த விஷயத்தையே பேசுறேன். இல்லைன்னா கண்டிப்பா நான் பேசியிருக்க மாட்டேன். ரொம்ப உக்ரமாயிடும். மனிதர்களை துன்புறுத்தினாலும் சரி, செடி வகைகளை யார் யார் எந்த விஷயம் துன்புறுத்தினாலும் சரி. அதே மாதிரி நம்ம மத்தியில வாழ்ந்ததோட மாந்திரிக மத்தியில வாழ்ந்தது தான் அதிகம். ஒருத்தரை அழிச்சிட்டு வாழணும்னு நினைக்கிற அந்த ஊர்ல யாரையும் விட்டு விடாது.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட பால் முனீஸ்வரன் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா காந்தாரா மூவி ரிலீஸ் ஆயிடுச்சு. மக்கள் மத்தியில் வந்து பயங்கர ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸை கிரியேட் பண்ணிட்டு எல்லாரும் போய் பார்த்துட்டு நல்ல ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பா அதை பத்தி நான் பேசணும்னு கண்டிப்பா நினைச்சேன்.
கரெக்டாக நாங்கள் மூக்கு வேர்த்து கேட்டுட்டோம். இப்போ என்னன்னா அந்த படத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை ஹைலைட் பண்ணிருக்காங்க. ஒரு கடவுள், புரியுதுங்களா? அந்த கடவுளோட வரலாறு I think Panjaruli அப்படின்னு நினைக்கிறேன்.
பஞ்சருளி.
அந்த கடவுளோட வரலாறு பத்தி தான் பேசலாம்னு இருக்கோம். ஆக்சுவலா இந்த பஞ்சரூலி அப்படின்ற ஒரு கடவுள் வந்து யாரு? இது வரைக்கும் நம்ம யாருமே அந்த மாதிரி ஒரு கடவுளை பத்தி நம்ம கேள்விப்பட்டதில்லை இல்லையா? ஸோ அவங்க உருவான இடம் எது? ஏன் அந்த ஊர் மக்கள் வந்து அந்த கடவுளை வந்து வணங்குறாங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா பஞ்சருளின்றது வந்து ஒரு தெய்வம், சரிங்களா? அந்த தெய்வம் எப்படி உருவாச்சுன்னா அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாறு எங்கே, அதாவது எந்த இடத்துல இந்த தெய்வம் வந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க பார்த்தா துளுநாட்டில், சரிங்களா? துளுநாட்டில் வந்து சிவன் பார்வதி இருக்கும்போது கைலாசத்தில் சிவன் பார்வதி இருக்காங்க, சரிங்களா? பார்வதி தேவியார் வந்து அந்த துளுநாட்டில் பார்க்குறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாயார் பண்ணி வந்து ஒரு 4-5 குட்டிகளை இடுது. அந்த 5 குட்டி இருக்கும்போது நான் ஒரு குட்டி மட்டும் வழி தவறி போயிருக்கு. அந்த ஒரு குட்டி மிஸ் ஆயிடுச்சு. அது வந்து பார்வதேவி பார்த்து அழகா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்ட்டு எடுத்து கைலாச மலைக்கு போயிட்டாங்க. அங்கே போயிட்டு வளர்க்க ஆரம்பிச்சு விளையாட்டு எல்லாமே காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிவனுக்கு வந்து அங்கே இருக்கும் பார்த்தீங்களா செடி கிடியெல்லாம் வச்சு, அது சிவன் வந்து பார்த்துருக்கா கோவமா, இது வந்து எல்லாத்தையும் தின்னு அழிச்சிருக்கு. அது வந்து அவருக்கு பிடிக்கல, அதனால வந்து அதை வதம் செய்கிறார். சரிங்களா? வதம் எப்படி இந்த பிள்ளையாரை வந்து தலையை துண்டாக்குனாரோ அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இதையும் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்வதி தேவி வந்து கோவப்பட்டு காளியாக மாறி உயிர் கொடுத்து அவங்கள வந்து இது பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீ வந்து கீழ் நாட்டுக்கு போ. இது எந்த நாட்டில் முக்கால்வாசி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளா டிஸ்ட்ரிக்ட்.
ஓ, இந்த காடு சார்ந்த பகுதி.
ஆமாம், காடு சார்ந்த பகுதி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கறியும் சாப்பிட்றோமா?
ஆமா,
பன்னிக்கறி முதல் கொண்டு சாப்பிட்றோம். ஆனால் நம்மள வந்து பார்த்தீங்கன்னா பன்னிக்கறி சாப்பிடக்கூடாது. சரிங்களா? ஏன் பன்னி கறி சாப்பிடக்கூடாதுன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. சில பேர் மெடிசனாக சாப்பிட்றாங்க, சில பேர் வந்து தெய்வ வழிபாட்டில் இருக்கிறவங்க சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த பஞ்சுருளின்ற தெய்வம் வந்து மேலோகத்தில் கடவுள் வந்து சிவபெருமான் வந்து அருள் புரிஞ்சு தர்றாரு. நீங்கள் வந்து கீழே போயிட்டு யாருக்கும் மனிதர்களுக்கும் அப்புறம் விலங்குகளுக்கும் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் நீ பக்கத்துணையாக இருந்து காவலாக இருக்கணும். இப்போ நம்மளுக்கு வந்து காவல் தெய்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா முனீஸ்வரன், இந்த மாதிரி நிறைய தெய்வங்கள் இருக்குது. அந்த மாதிரி நம்ம எந்த ஒரு தெய்வத்துக்கிட்டையும் போகல, ஏதோ ஒரு கோயில் இருக்குது அப்படின்ற மாதிரி தான். பஞ்சுருளின்னு சொல்லும் போது மிக உக்ரமான தெய்வம்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, கிடையாது.
உக்ர தெய்வம் கிடையாது.
அது கரெக்டான வழிமுறையில் நம்ம பயன்படுத்தினோம் கண்டிப்பாக நல்ல விஷயங்களை கொண்டு வரோம். ஏன்னா இப்போ நம்மளுடைய பாரம்பரியோடைய வழிமுறைகள் எல்லாமே மறந்துடுறோம், சொல்ல தெரியல. சில பேர் வந்து தவறான விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. பஞ்சலி தெய்வம் வந்து நம்ம வந்து அழிக்கக்கூடிய தெய்வம்னு சொல்கிறாங்க. அழிக்கக்கூடிய தெய்வம்லாம் கிடையாது, அது ஒரு காக்கக்கூடிய தெய்வம். இப்போ ஒரு பன்னிக்கு என்ன பிடிக்கும்?
உணவு பிடிக்கும், அதுக்கு பிடிச்ச உணவு பிடிக்கும், கிழங்கு வகைகள்.
அதை மண்ணில் இருந்து சாப்பிடும், அதையே பாதுகாக்கக்கூடிய தெய்வமாக ஆக்கி விட்டுருக்காங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த மாதிரி இருக்கும்போது அது ஒரு மிக எப்படி சொல்கிறது, ஒரு ஆக்ரோஷமான தெய்வம் அப்படின்னு வழிபடுறாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம
இப்போ அதுக்குன்னு ஏதாவது வழிபாடு முறைகள் இருக்கா? ஏன்னா இப்போ ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு விதமான வழிபாடுகளும் இருக்கும், அதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக
இப்ப இந்த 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 பஞ்சரூலி அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, இந்த சாமிக்குன்னு சொல்லிட்டு என்ன மாதிரியான வழிபாடுகள் இருக்கு, அதுக்கு என்ன வழிபாடு பூஜைகள் ஏதாவது இருக்கு?
இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கேரளா டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஒவ்வொரு விஷயம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து விவசாயம் பண்ணுறோம், நெல் விதைக்கிறோம், அதுக்கு ஒரு அறுவடை பண்ணோன்னே ஃபஸ்ட்டு தெய்வத்துக்கு வச்சு வழிபடுவோம். சரிங்களா? இது நம்ம முதல் ரீசன். அங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த உணவு, இந்த கிழங்கு, இந்த செடி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த தெய்வத்துக்கு வச்சு வழிபடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய புராண கதைகளும் இதில் இருக்குது.
பிரம்மன், விஷ்ணு, தேவர். பஞ்சூர்லி பசி தாங்க முடியாமல் காட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் அழிச்சு கொண்டு இருந்தது. மனிதனை சாப்பிட்றது, அப்புறம் விலங்குகளை ஆடு மாடு பசுகளை சாப்பிட்றது. அப்புறம் தான் விஷ்ணு வந்து என்ன பண்ணார், தன்னோட சுண்டு விரலை கொடுத்து பசியை தீர்த்துக்கோ அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொன்னார். அதனால அப்புறம் தான் விஷ்ணு வந்து சொன்னார், நீ வந்து மனிதர்களையும் விலங்குகளையும் துன்புறுத்தாத, துன்புறுத்தாம நீ பாதுகாப்பா இரு, உன்னை எல்லாருமே வழிபடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான் பஞ்சருளி தெய்வம். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு தெய்வம் பிடிக்குதுன்னா நம்ம எந்த வழியில கொண்டு போய் பூஜை பண்ணோம். இப்போ என்கிட்ட வர கஸ்டமர் கூட சரி, நல்ல விஷயமா நான் சொன்னாதான் நல்லது நடக்கும். கல்யாணம் ஆகலை, குழந்தை பாக்கியம் இல்லை, இப்படி தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும். அவங்க சாவடிச்சிடணும், இவங்க உயிரோடு இருக்கக்கூடாது, இவங்களுக்கு கை கால் விழுந்தணும் அப்படின்ற தெய்வத்துக்கிட்ட நம்ம ஃபஸ்ட்டு முறையிட வைக்கக்கூடாது. எதாக இருந்தாலும் தெய்வம் கண்டிப்பாக நம்மளுக்கு என்ன செய்யணுமோ கண்டிப்பாக அந்த விஷயத்த செஞ்சு கொடுக்கும்.
இப்போ அந்த ஊர் மக்கள் இப்ப இந்த காந்தாரா மூவில வர மாதிரி அந்த மக்கள்லாம் வழிபாடு பண்றாங்களா? அந்த காட்டுல இருக்கக்கூடிய விஷயங்கள் அழியாம இருக்கிறதுக்காக அந்த பஞ்சரூலின்றதை வழங்குறாங்களா?
கண்டிப்பாக அந்த காந்தார படத்து மூவிலே பார்த்தீங்கன்னா காட்டுக்கு போயிட்டு பன்னி வேட்டையாடி சாப்பிடுவாங்க. கல் எடுத்து கல் குடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கல் சரக்கு, அப்புறம் அந்த பன்னிக்கறி வேட்டையாடுவாங்க. அதனால் வந்து அந்த படத்துலேயே ஒரு சீனில் வரும் பாருங்க, அப்போ திடீர்னு ஓடுற மாதிரி, யாரோ பின்னாடி நிற்கிற மாதிரி, அந்த மாதிரி விஷயங்கள் யாரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, விலங்குகளையும் துன்புறுத்தக்கூடாது, ஒரு செடி மரத்தையும் உடைக்கக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது அந்த தெய்வத்தை பொறுத்த வரைக்கும். அதனால அது ரொம்ப உக்ரமாயிடும். மனிதர்களை துன்புறுத்தினாலும் சரி, செடி வகைகளை யார் யார் எந்த விஷயம் துன்புறுத்தினாலும் சரி. அதே மாதிரி ஒரு கேஸு கோர்ட்டு விஷயம் போகிறேன்னு வைங்களேன், அந்த தெய்வத்தை வழிபட்டு போனால் ஈஸியாக முடிஞ்சிடும்.
மண் சார்ந்த விஷயம்ன்றதுனால.
ஆமாம், ஒரு இடம் பிரச்சனை அந்த மாதிரி விஷயங்களா இருந்தால் கண்டிப்பாக ஈஸியாக முடிச்சு கொடுத்துருவாங்க. அதுவும் சாட்சி உண்மையாக இருந்தால் தான், இல்லைன்னா சில பிரச்சனைகள் உயிரே இழக்கிற மாதிரிலாம் ஆகிடும்.
இப்போ வாராகின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது அவங்கள பத்தி நிறைய பேருக்கு தெரியும். அவங்களே வந்து இப்ப ரீசெண்டா தான் ஒரு 5 ஒரு 6-7 வருஷமா தான் நல்லா கும்பிடுறாங்க.
ஒரு 5 வருஷம் ஆச்சு.
நிறைய விஷயங்கள் அவங்கள பத்தி நிறைய ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு இல்லையா? இப்ப வாராகி சாமிக்கும் இந்த பஞ்சரூலிக்குமே ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கா?
இல்லை, அவங்க வேற இவங்க வேற.
அது என்ன வித்தியாசம் இருக்கும்?
இது வந்து பெண் தெய்வம், அது ஆண் தெய்வம் இல்லை. அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அது ஆண் தெய்வம், இது பெண் தெய்வம். அதுக்கும் இதுக்கும் வெவ்வேறு வித்தியாசங்கள் இருக்கு.
நான் கேக்குறது என்னன்னா, இப்போ வாராகி சாமி கிட்ட
இப்போ வாராகி வந்து நம்ம வழிபட்டோம்னு பார்த்தீங்கன்னா உக்ரமான தெய்வம், கோவம் அழிச்சிடுவாங்க அப்படின்றாங்க. எந்த தெய்வமும் உக்ரமான தெய்வம் இல்லை. நம்ம வழிபடுற இப்போ காளி கூட தான், காளி பேரை கேட்டாலே காளி, அப்பேற்பட்ட காளி கூட நம்ம வீட்டில் வச்சு வழிபடுறோம். உக்ரமான சுடுகாட்டில் இருக்கிறவங்களும் வீட்டில் வச்சு வழிபடுறோம். அவங்களே நம்ம நல்லா தானே இருக்கோம், யாருக்கும் ஒன்றும் நம்ம என்ன முறையில் என்ன எண்ணத்தில் ஒரு தெய்வத்தை வழிபடுறோமோ அப்போ தான் கண்டிப்பாக நல்லா இருப்போம். கெடு புத்தி, கெடு நாசம், கெட்ட எண்ணம், இந்த மாதிரி விஷயங்கள் தேவையில்லாத ஆசை பாசங்களாக வச்சுன்னு ஒரு தெய்வத்தை வழிபட்டோம்னா நம்ம இஷ்டத்துக்கு ஒரு தெய்வம் இருக்காது. அந்த தெய்வ வழிபாட்டு வேணால் அப்படி வேணாலும் போயிடலாம். ஏன்னா அந்த தெய்வமே நம்ம மத்தியில் வாழ்ந்ததோட மாந்திரிக மத்தியில் வாழ்ந்தது தான் அதிகம் அந்த அம்மா. அப்பேற்பட்டவளுக்கு நம்ம சொல்லவா வேணும்?
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. காந்தாரா தெய்வத்தை வந்து வழிபடுங்க. ரொம்ப ஆராய போனீங்கன்னா உயிருக்கெல்லாம் ஆபத்து நிறைய இருக்குது. தெய்வமாக வழிபடலாம். என்னை பற்றி நிறைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஏன்னா அந்த பேச்சு எடுத்தாலே நிறைய விஷயங்கள் நான் பேசும்போது கூட பூ வந்தது பார்த்தீங்க,
பூ விழுந்தது நான் பார்த்தேன். இப்ப வெளியில நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும் போது விநாயகர் சிலையில இருந்து பூ விழும்.
இந்த பூ விழுந்தது. அதனால நான் உத்தரவு கொடுத்ததுனால தான் இந்த விஷயத்தையே பேசுகிறேன். இல்லைன்னா கண்டிப்பாக நான் பேசியிருக்க மாட்டேன்.
இப்போ ஒரு சந்தேகம், வாராகி சாமியை பத்தி நம்ம பேசுறோம் அப்படின்னா சில பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு எதிரிகள் தொல்லைகள் இருக்கா, வாராகி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு வந்து இந்த மாந்திரிகத்துல ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்கா, வாராகி வழிபாடு பண்ணுங்க. கோர்ட்டு கேஸ் நிலம் இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து வாராகியை வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்வாங்களா. அந்த மாதிரி வந்து இந்த பஞ்சரூலி சாமி வந்து வெறும் அந்த காட்டை காக்கிறதுக்கு மட்டும்தானா, இல்ல வேற எதுக்காவது வழிபாடு செய்யலாமா?
இல்லை, அதே மாதிரி தான், அதே விஷயம்தான். விலங்குகளையும் காக்கும், மனிதர்களையும் காக்கும், நிலங்களையும் காக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் காக்கும். ஆனால் ஒருத்தரை அழிச்சிட்டு வாழணும்னு நினைக்கிற அந்த ஊரில் யாரையும் விட்டு விடாது, அவங்கள அழிச்சிடும். உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அந்த தெய்வத்தை மேலே வரவங்கள ரொம்ப ஒரு அந்த தெய்வமே வந்த மாதிரி ரொம்ப இது பண்ணுவாங்க. ஆனால் அவங்க என்ன வாக்குறாங்களோ அது கண்டிப்பாக அந்த நாளில் நடக்கும்.
இப்போ பொதுவா இந்த காடு, ஒரு சில ஊர்கள், கிராமம், சில எல்லை இதுலலாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாமியை வழிபாடு செய்வாங்க. கேட்டா அவங்க சொல்லுவாங்க ஹிஸ்டரி, இதுதான் வந்து எங்க விஷஜோரத்துல இருந்து எங்க கிராமத்தை காப்பாத்துச்சுன்னுவாங்க, இதுதான் வந்து எங்க காட்டை காப்பாத்துச்சுன்னுவாங்க, இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கெல்லாம் உணவு வந்து அந்த குறை இல்லாம வருது அப்படின்வாங்க.
கண்டிப்பாக
ஸோ அந்த மாதிரி. ஆனா அந்தந்த தெய்வத்தை அவங்க வழிபாடு செய்யும் போது ஒவ்வொரு விதமா வந்து அதுக்கு சாங்கியங்கள் செய்வாங்க.
கண்டிப்பா
அந்த மாதிரி பஞ்சரூலிக்கு ஏதாவது சாங்கியங்கள் இருக்கா?
கண்டிப்பாக இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு வழிமுறையில் கொண்டாடுவாங்க. அந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ மக்கள்கள்லாம் இருப்பாங்க. ஒருத்தவங்க ஹை லெவலில் இருப்பாங்க, ஒருத்தவங்க அதுக்கு கீழே இருப்பாங்க. அந்த மாதிரி விஷயத்துல என்னால் முடிஞ்சத விஷயத்த வரைக்கும் பண்ணாங்க. பெருசாக இல்லாமல் சிறிதாக ஒரு தானியமோ கிழங்கு வகைகளோ அப்படி வச்சு வழி பண்ணுறவங்களும் இருப்பாங்க. அவங்களால முடிஞ்சது அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா ஒரு கோயிலில் பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க. அதனால் தெய்வம் வந்து எனக்கு இதை கூட அதை கூடன்னு கேட்காது. கரெக்டாக உண்மையாக நேர்மையாக இரு. எனக்கு தேவையானது ரெண்டாவது விஷயம், அது தெய்வமே எடுத்துக்கும். நம்ம கும்புற வழிமுறையும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக அந்த தெய்வம், நான் ஒன்றுன்னு சொல்கிறேன் இந்த மீடியா முன்னாடி, ஒருத்தரை அழிச்சு வாழ்கிறது வாழ்க்கை கிடையாது. ஒரு தெய்வத்திட்ட போயிட்டு அவன் நல்லா இருக்கணும்னு வேண்டி பாருங்களேன், நம்ம எல்லாருமே சுற்றி இருக்கவங்க எல்லாமே நல்லா இருப்போம். அவன் அழியணும்னு நினச்சா ஃபஸ்ட்டு அழியிறதே நம்மளாக தான் இருப்போம். அதனால் தெய்வத்தை, அந்த காந்தாரா தெய்வத்தை நம்மளும் வழிபடலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
இப்போ படத்துல வந்து
ஆனால் ரொம்ப ஆராயக்கூடாது, ஆராய்ஞ்சா உயிருக்கு ஆபத்து.
அதுதான் இப்போ படத்துல வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பயங்கரமா ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க.
இல்லை, அது உண்மை.
ஏன் இல்ல இப்போ அதை வந்து நான் தெளிவு பண்ணிக்கிறேன். இப்போ சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா என்னதான் நீங்க உண்மையை சொன்னாலும் ஒரு சில விஷயங்கள் ஜிமிக்ஸ், சில எக்ஸ்ட்ரா எசன்ஸ் எல்லாம் போட்டாதான் அந்த படம் வந்து ஹிட்டா போகும். அந்த படம் வந்து கொஞ்சம் நல்லா பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும். அந்த படம் ஓடுறதுக்காக அந்த கமர்ஷியல் பர்பஸ்க்காக சில விஷயங்கள்லாம் திகிலா காட்டுறாங்களா, இல்ல உண்மையாலுமே அந்த மாதிரி தெய்வத்தை வந்து ரொம்ப நோண்ட போனா பிரச்சனைகள் வருமா?
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் சொல்கிறீங்க எல்லாமே வந்து ஒரு தெய்வ வழிபாட்டில் இருக்குது, எல்லாமே வந்து ஒரு லெவல் லிமிட்டு தான்.
சரிங்களா? என் இடத்துல நீங்கள் உட்கார முடியாது, உங்கள் இடத்துல நான் உட்கார முடியாது. அதையும் மீறி வந்து அது ஒரு கடவுளுடைய சித்தம், ஒரு ஆசீர்வாதத்தால் தான் எல்லாராலையும் எல்லாரு கூடயும் ட்ராவல் பண்ண முடியும். அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஒரு தெய்வம் இவ்வளோதான், இங்கேருந்து தான் கும்பிடணும், வழி பண்ணணும்னா இதுதான் லிமிட்டு. இது கிட்ட போனோம்னா சில விஷயங்கள் நடக்கும், வேணாம், அது தெய்வம் தானே, பேய் அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குல்ல. அந்த சாமி அந்த டைமில் அவங்க உக்கிரமாக பண்ணி வச்சுருக்காங்களா, இல்லை சாந்தமாக இருக்கா, அந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து தெரியக்கூடாதுன்ட்டு நிறைய விஷயங்களை வந்து நம்ம மறைச்சு மறைச்சு சொல்லுவோம். இல்லை தெரியாத அளவுக்கு நம்ம என்னென்னவோ பண்ணுறோம். ஒரு லவ் பண்ணுறவங்க கூட இந்த இடம் போனால் கூட சொல்ல மாட்டாங்க, கொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயம் இருக்கும்போது தெய்வ வழிபாடாச்சு, சும்மா இருப்பாங்களா? அதுக்கு எவ்வளோ புனஸ்காரங்கள் இருக்கும், எவ்வளோ விஷயங்கள் பூதங்கள் காத்திருக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க, அதுக்கு தேவையான உணவு என்னென்ன கொடுத்து வச்சுருப்பாங்க, எதுவுமே தெரியாமல் நம்ம டப்புன்னு உள்ளே போயிட்டு வந்துட்டு அப்புறம் நம்மளோட உயிருக்கு எதனா ஆயிடுச்சுன்னா, அந்த மாதிரி விஷயத்தில் வந்து கடவுளுக்குள்ளே ட்ராவல் பண்ணலாம், பண்ணுறது தப்பே கிடையாது. எப்போ எப்படி பண்ணணும், நேரம் காலம், இதை கரெக்டாக பண்ணால் நம்ம டாப் ஆகிடுவோம்.
இப்போ இந்த சாமி வந்து இந்த காந்தாரா படத்துல வந்ததுனாலதான் இந்த மாதிரி பஞ்சரூலின்ற ஒரு காட் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வரலாறை பத்தி நிறைய பேர் நம்ம பேசுறோம்.
இப்போதான் ட்ரெண்டிங் ஆனாலும் அதுக்கு முன்னாடி, ஏன்னா ஒரு விஷயத்தை எடுக்க எடுக்க தான் எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும்.
ஆச்சா,
இது வந்து இன்னொரு விஷயம் பாருங்களேன், இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் நம்ம இன்னும் நாட்டில் வளர்ந்து வந்துன்னே இருக்கும். அது இது மாதிரிலாம் இருக்கான்னு நீங்களே கேட்பீங்க.
ஆக்சுவலா இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு ஒரு பக்கம் பார்க்க போனா. ஏன்னா ஒரு ஒரு குட்டி குட்டி ஊர்ல வந்து ஒரு எல்லை தெய்வம், ஒரு காவல் தெய்வம், இந்த மாதிரி ஒரு காட்டை அழிக்காம இருக்கிறதுக்கு ஒரு தெய்வம், அதுக்கப்புறம் தேவதைகள்னு சொல்லுவாங்க. சில இடத்துல பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்லாம் வந்து தேவதை, அதாவது வந்து அந்த தேவதை வந்து வழிபாடு செஞ்சா அந்த ஊரு கன்னி பெண்கள்லாம் பாதுகாப்பா இருப்பாங்க, அந்த ஊரு தேவதைகள் எல்லாம் வழிபாடு பண்ணா அந்த மாதிரி ஒரு சில அசம்பாவிதங்கள்லாம் நடக்காதுன்னுலாம் சொல்லி நிறைய படங்கள்ல கூட நம்ம பார்த்தோம்.
கண்டிப்பாக உண்மை உண்மை அதெல்லாம் இருக்கு.
இதுல இருக்கா?
அதாவது நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்களோ அதை தான் நம்ம வழிபடுறோமே தவிர அதுக்கு ஏற்றத்தாழ்வாக நம்ம எதுவுமே பண்ணலை. இது உண்மையா கண்டிப்பாக அந்த விஷயத்த மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். அது நம்ம பண்ணுறதோட நம்ம வேற எதனா செலவு பண்ணிட்டு போயிடலாமே. இது பண்ணாதான் நம்ம ஒரு கல்லை கும்பிட்டாதான் நம்ம நல்லா இருப்போமா? இங்கே அசம்பாவிதம் நடக்காதா? ஏன் வேற எதுவுமே நடக்காதா? என்னோட கேள்வி அதானே. அப்போ அங்கே ஏதோ ஒரு சக்தி இருக்குது, அமானுஷ்யம் இருக்குது. அங்கே இருக்கவே தான் இந்த மாதிரி விபத்துகளோ ஒரு கெட்டதோ எதுவுமே நடக்காமல் நம்மளை காக்கப்படுது. இல்லைன்னா அதை நம்ம ஒரு கல், சாதாரண கல் அத்தனை கிலோமீட்டர் விட்டு வந்து ஒரு வழிபட்டு தெய்வமாக சொந்த பந்தத்தோடு வந்துட்டு கும்பிட்டு நம்ம டைம் வேஸ்ட்டு, நம்ம உழைப்பு வேஸ்ட்டு, நம்ம சம்பாரிச்ச பணம் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு தானே.
அப்போ அந்தந்த தெய்வத்தை அந்தந்த முறையில வழிபாடு செஞ்சா கண்டிப்பா அது காப்பாத்தும்.
கண்டிப்பாக. அதாவது பார்த்தீங்கன்னா கோயிலில் இருக்கிற கிரகத்தில் சிலைகளுக்களோட கல்லுங்களுக்கு தான் பவர் அதிகம், வைப்ரேஷன் அதிகம்.
வைப்ரேஷன்.
சரிங்களா? இந்த கல்லே ஒரு கேள்வி கேட்டது. அந்த கல் என்ன கேள்வி கேட்குதுன்னா, நான் படிக்கட்டு செதுக்கிறவன் அந்த கல் சொல்லுது, படிக்கட்டு செதுக்கிற கல் சொல்லுது, நான் வந்து இவ்வளோ அடி தாங்கி என்னை எல்லாம் ஏறி மெச்சின்னு வராங்களே, நீனா சும்மாவே உள்ள அழகாக உக்காந்துட்டு அதுக்கு அந்த சிலை சொல்லிச்சான், தெய்வமாகிற சிலை காதுக்கு 3000 அடி, மூக்குக்கு 2000 அடி, உதட்டுக்கு 15,000 அடி, இப்படி சொல்லுது. நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், அவ்வளோ ஹார்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதனால தான் யார் எங்கே இருக்கணுன்ட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல, இடம் பொருள் ஏவல்.
அப்போ இந்த மாதிரி இந்த காந்தாரா படத்தின் மூலமா அந்த டைரக்டர் வந்து அந்த பஞ்சரூலின்ற அந்த கடவுளை பத்தி அழகான அந்த வரலாறை சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
உண்மை.
இது மாதிரி நிறைய இன்னும் வரலாறுகள் இருக்கும்ல?
கண்டிப்பாக இருக்கும். அந்த இன்னமும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இந்த பன்னிக்கறிலாம் சாப்பிடக்கூடாது. ஆனால் சில பேர் தெரியாமல் சாப்பிட்லாம், இருக்கலாம். அவங்களாம் எப்படி இருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியல.
மிக தெளிவான விளக்கம் ஐயா, நன்றி.
சரிங்களா? நன்றி.